ஏதாவது ஒரு சினிமாவை பார்ப்பார், ஒரு கனவு காணுவார்.
முதலமைச்சர் கனவு தான் சொல்ல வராங்க.
அப்படி சொன்னாரா?
ம்
வேற எதுனா கனவா இருக்கும் சார். ஏன்னா படம் கணம் பார்த்துருப்பார் சினிமா.
இல்லை, அவர் பிரதமர் ஆவதற்கு தான் கூட தான் எனக்கு தகுதி இருக்குன்னு தான் சொன்னாரு.
ம்
அதனால அவர் பிரதமர் ஆயிடுவாரா? அதெல்லாம் கண்ணு.
ஏங்க சிஎம்மாவும் ஆக்க விட மாட்டீங்க, பிஎம்மாவும் ஆக விட மாட்டீங்க, என்னங்க கதை?
திருமாவளவன் எல்லா பதவிக்கும் தகுதியான நபர்.
தகுதியானவர், ஆனா நாங்க கொடுக்க மாட்டோம். ம்
திருமாவளவன் என்னைக்காவது ஆட்சி அதிகாரத்தில் பங்குனாரா?
ஆரம்பத்துல கேட்டார்ல.
எப்போ கேட்டார்? மூப்பனார் இருக்கும்போது.
ஆ ம்
ஆ புள்ளப்பத்து ஆளுகிட்ட புள்ளப்பத்து கொடுந்தாரு. மூப்பனார்கிட்ட போய் ஆட்சி அதிகாரத்தில் தொண்ணூத்தி ஆறா அது?
ம் நைன்டிஸ் அந்த
தொண்ணூத்தாறு.
பாவம், அவர் செத்தே பல வருஷம் ஆகுது. இப்பெல்லாம் இங்க தப்பா நினச்சிக்காதீங்க.
ஆனா இந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை உருவாகிட்டே இருக்குல்ல அரசியல்ல.
அதை வந்து திட்டமிட்டு திமுக பண்ற சதி அது.
திமுக பண்றாங்களா?
ஆமா,
அவருக்கு நாங்க முதல் மரியாதை கொடுக்கிறோம், அவ்வளவுதான்.
முதல் மரியாதை என்னங்க?
மற்ற கட்சிகளுக்கு முன்னாடி அவருக்கு தான் மரியாதை.
இந்த முதல் மரியாதை படத்துல வந்து ராதா அப்படியே படுத்துன்னு இருப்பாங்க, சிவாஜி அப்படி துடிக்குமா அந்த மாதிரியா? இப்போதைக்கு திரும்ப ஒரு கட்சியின் தலைவர் போல
போலனா சார் தலைவர் தான் சார் அவரு.
போல ஏங்க விஜய் வரன்ட்டார்லங்க, திரும்ப ஏங்க போல?
ம்
விஜய் வந்து அவர் வந்து Tamil Nadu அரசியல் பண்ணல, உலகளாவிய காத்தலிக்க கத்தோலிக்க இனத்தினுடைய ஒரு ஆட்சியை இங்கே நிறுவுவதற்கு முயற்சிக்கிறார்.
ம்
ஏன் நீங்க கத்தோலிக்க ஆட்சிக்கு எதிரானவரா?
சரியா?
ரஜினி மீது ஒரு சங்கி என்ற ஒரு டாக் வந்து இங்க இருக்கு.
ம்
ஏன்னா ரஜினி வந்து பேசினா சங்கி, இவங்க கூட இருந்தா அவர் திராவிட சங்கி.
எவன் பொண்டாட்டி எவனோட போனாலும் லவைக்கு பத்து பணங்கிற மாதிரி இவர் யாரை போய் பார்த்தா எங்களுக்கு என்ன?
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்காக நம்முடைய இணைந்திருப்பவர்கள் புரட்சி தமிழர் கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மற்றும் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மூர்த்தி சார், இப்போ ஆதவ் அர்ஜுனா இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, அண்ணன் திருமாவின் கனவு நிறைவேறும் சொல்லியிருந்தாரு, நிறைவேறுமா?
சார் அவர் ஆயிரம் கனவு காணுவார், ஏதாவது ஒரு சினிமாவை பார்ப்பார், ஒரு கனவு காணுவார்.
ம் முதலமைச்சர் கனவு தான் சொல்ல வராங்க.
அப்படி சொன்னாரா?
ம்
ஆனால் அவர் சொல்லலையே நான் வந்து இந்த கனவு காண்டிருக்கேன்னு. அவர் பிஎம் எல்லாம் ஆக போறேன்ட்டாரு.
ம் ம்
எப்பா Tamil Nadu க்குள்ளே பிரச்சனை வேணாயா, இந்த இந்த திமுக நம்மளை விட மாட்டானுங்க, தொண்டையிலே குத்துவானுவான், நான் அதெல்லாம் டெல்லியை நோக்கி போயிடுறேன், நான் பிஎம் ஆயிரேன்னு சொல்லிட்டாரு.
ம் ம்
அவர் சிஎம் ஆகிறதுக்கு கனவு கண்ட மாதிரிலாம் ஒன்றும் தெரியல சார்.
ம்
வேற எதுனா கனவா இருக்கும் சார். ஏன்னா படம் கணம் பார்த்துருப்பாரு சினிமாவில்.
இல்லை, அவர் பிரதமர் அவருக்கு தான் கூட தான் எனக்கு தகுதி இருக்குன்னு தான் சொன்னார்.
ம்
அதனால அவர் பிரதமர் ஆயிடுவாரா? அதெல்லாம் கண்ண
ஏங்க சிஎம்மாவும் ஆக்க விட மாட்டீங்க, பிஎம்மாவும் ஆக விட மாட்டீங்க, என்னங்க கதை
திருமாவளவன் எல்லா பதவிக்கும் தகுதியான நபர்.
தகுதியானவர், ஆனா நாங்க கொடுக்க மாட்டோம்.
நான் ஏங்க நான் கொடுக்கறதுக்கு இது என்ன எங்க அப்பா வீட்டு சொத்தா? மக்கள் சொத்தியா?
துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்கலாம்ல.
இது எங்க சொத்து இல்ல, புரிஞ்சுக்கோ. புரியாமலே பேசுற.
சார்? ஐயா ஒண்ணு பண்ணலாமா?
இது அரசாங்கம்.
ஐயா ஒண்ணு பண்ணலாமா?
என்ன
அதிகாரப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகளை கலைத்து விட்டு எப்படி சரத்குமார் போய் பிஜேபியில சேர்ந்தாரோ அதே மாதிரி அதிகாரப்பூர்வமாக விடுதலை சிறுத்தைகளை கலைத்து விட்டு திமுக சேர்ந்தா கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்போம்.
சூப்பர்.
ம்
சரிங்க, நம்ம அதை நீங்க வந்து தலைவர் போல இல்லாம இதுல வந்து உறுப்பினர் ஆயிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லி திமுக சேர்த்துட்டோம்னா அப்போ துணை முதல்வர் ஓகே தானே?
இணைப்பு, கட்சி இணைப்பா இருக்கணும்.
சார், திருமா அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏன் சுத்தி சுத்தி குழப்பிட்டே இருக்காரு? ஃபர்ஸ்ட் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னாரு, இப்ப முதலமைச்சர் கனவு இருக்குன்னு சொல்றாரு.
சார் சார் நீங்க நீங்க தப்பா கேட்குறீங்க சார்.
ஏன் இந்த குழப்பம் ஏன் அவர்கிட்ட இருந்துட்டே இருக்கு? ம்
திருமாவளவன் என்னைக்காவது ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னாரா?
ஆரம்பத்துல கேட்டார்ல.
எப்போ கேட்டார்? மூப்பனா இருக்கும்போது.
ஆ ம்
ஆ புள்ளப்பத்து ஆளுகிட்ட புள்ளப்பத்து கொடுன்னாரு. மூப்பனார்கிட்ட போய் ஆட்சி அதிகாரத்தில் தொண்ணூத்தி ஆறா அது?
ம்
ஆ
தொண்ணூத்தாறு தான்.
ம் நைன்டிஸ் அந்த ஸ்டேஜ் தான்.
பாவம் அவர் செத்தே பல வருஷம் ஆகுது. மூப்பனார் அப்போ எல்லா கட்சிகளும் மூப்பனார் விட்டு போயிட்டாங்க. மூப்பனார் தனி ஆள் ஆயிட்டார். அப்போது ஒரு பிரபல பத்திரிகை வந்து ஒரு கார்ட்டூன் போச்சு, சொந்த காலில் இருக்கிறவங்க மூப்பனார் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஒரு காலில் டேமேஜ், ஃபுல்லாக கால் உடஞ்சா கட்டு புத்தூர் கட்டு கட்ட மாட்டாங்க, அந்த மாதிரி ஃபுல்லாக கட்டு கட்டி இந்த பக்கம் ஒரு கட்டு கட்டி இந்த அக்கில் ஒரு ஸ்டிக் மாதிரி வைப்பாங்களே ரெண்டு பக்கமும், அதே மாதிரி ஒன்று போட்டு மூப்பனார் நிற்கிறாரு.
ம் ம்
ரெண்டு காலில் பேண்டேஜ், ஒரு காலில் திருமாவளவன், ஒரு காலில் கிருஷ்ணசாமி. அங்கே போய் கேட்டாரா? ஏன் இங்கே கேட்க வேண்டியது தானே? மூப்பனாரால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதுன்னு தெரியும், திமுகவால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும்னு தெரியும்ல. அப்போ நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி இல்லை இதை கேட்டிருக்கலாம். அதால அவரோட நோக்கம் அது இல்லை. அவர் சொல்லிட்டாரு, நான் அது வெறும் மோசம், நாங்கள் அதுவும் தொண்ணூற்றி ஆறில் போட்டதுங்க, இப்போல்லாம் இங்கே தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம் ஆனா இந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை உருவாகிட்டே இருக்குல்ல அரசியல்ல.
அதை வந்து திட்டமிட்டு திமுக பண்ற சதி அது.
திமுக பண்றாங்களா?
ஆமாம், ஏன்னா ரெட்டியார் திமுக தானே.
ம் ம்
வாய்க்கு பத்தாம பேசுறாரியா?
ம்
ரெட்டியாருக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல சார், ஒரு குற்றச்சாட்டுமே இருந்துட்டு இருக்கு. திருமாவளவன் அவர்களை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் எடுக்கிறாங்க திமுக அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா?
திருமாவை வந்து நாங்கள் கண்ட்ரோலில் வச்சிருக்கோம்னு சொல்றத முழுமையாக மறுக்கிறோம்.
ம்
அவர் எங்கள் கூட்டணியில் இருக்காரு, அவருக்கு நாங்கள் முதல் மரியாதை கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
முதல் மரியாதை என்னங்க?
மற்ற கட்சிகளுக்கு முன்னாடி அவருக்கு தான் மரியாதை.
இந்த முதல் மரியாதை படத்துல வந்து ராதா அப்படியே படுத்துன்னு இருப்பாங்க, சிவாஜி அப்படியே இப்படி துடிக்குமா அந்த மாதிரியா?
இந்த மாதிரி இங்கே பாருங்க.
அது என்ன பாட்டு? நல்லா ஃபேமஸான பாட்டு இருக்குல்ல,
ம்
ஸோ ஆகையினால இது வந்து இது வந்து திருமாவுக்கு
அந்த அந்த சாவர நேரத்தில் ஒரு பாட்டு வருமையா, சூப்பர் பாட்டு ஐயா. அது அதுல வந்து பாரதி ராஜா டைரக்ஷனு, இதுல யார் டைரக்ஷனு?
திருமாவுக்கு திருமாவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்
ஸ்டாலினா?
ம்
நாங்கள் எப்பொழுதும் ஆதரவாக இருப்போம். காரணம், அதிகமான பட்டியலின மக்களினுடைய கட்சியாக அது திகழ்கின்ற காரணத்தினால் பட்டியலின மக்களுக்காக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவரை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம்.
ம்
அவர் கூட கூட்டணி வைத்து தொடருகிறோம். அவ்வளவுதான்.
அது அப்புறம் விடுதலை திமுக விடுதலை சிறுத்தை கூட்டணி இல்லை, விடுதலை சிறுத்தைகள் தான் திமுக கூட்டணியா?
காமாட்சி
ரெண்டுமே ஒன்று தான். போத்திக்கிட்டு படுத்தாலும் ஒன்று தான், படுத்துக்கிட்டு போத்தினாலும் ஒன்று தான் சார்.
ஐயா ஒரு பெரிய கட்சி நீங்க, நீங்க போ
போத்திக்கிட்டு படுத்தாலும் ஒன்று தான், படுத்துக்கிட்டு போத்தினாலும் ஒன்று தான் சார். ரெண்டும் ஒன்று தான். அவங்க எங்கள் கூட்டணி இல்லை, நாங்கள் அவங்களுக்குள்ள கூட்டணி, இது ரெண்டும் ஒன்று தான். இதில் என்ன இருக்கு?
போத்திக்கிட்டு படுக்கணும்னா வேட்டி அவுத்து கொடுக்குறோம், அது படுத்துக்கலாம்.
நீ படுங்க, யாரு வேணாம்னா அது உங்க இஷ்டம், உங்க இஷ்டம் தான்.
போத்திக்கின்னு போத்திக்கு தானே முக்கியம், போத்திக்கு தானே முக்கியம். அது என்ன வேட்டின்னா பெட்ஷீட் என்ன அப்படி கூட போத்திக்கலாம்ல நீங்க.
நீங்க எப்படி வேணாலும் பாடுங்க, அது உங்க இஷ்டங்க, உங்க இஷ்டம். அதுல நாங்க தலையிட முடியுமா?
ஆமா, அப்படி வேட்டி அவுத்துட்டு போத்தி பத்துன்னு இருந்தோம்னா டக்குன்னு வேட்டி அவுத்துட்டு போட்டுருவீங்க.
எப்படி வேணாலும் படுங்க.
மூர்த்தி சார், திருமாவளவன் அவர்கள் திமுக கட்டுப்பாட்டுல இல்லைன்னு சொல்லிட்டு காமாட்சி சார் சொல்றாரு. ஆனா இப்போ விஜய் அவர்கள் கூட புக் ரிலீஸ்ல பாத்தீங்கன்னா ஒன்னா மேடை ஏற வேண்டியது இப்ப இல்லைன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. இதெல்லாமே நம்ம திமுக கண்ட்ரோல் இருக்குன்னு தானே காட்டுது.
சார் விஜய் வந்து ஒரு கட்சியின் தலைவர் சார்.
ம்
இப்போதைக்கு திரும்ப ஒரு கட்சியின் தலைவர் போல
போகலன்னா சார் தலைவர் தான் சார் அவரு.
போல ஏங்க விஜய் வரன்ட்டார்லங்க, திரும்ப ஏங்க போல?
ம்
திரும்ப போகிறதுக்கு காரணம் என்ன சொன்னாரு எங்க அண்ணன்?
அரசியல் சூழ்நிலை காரணமாக சொன்னாரு.
திமுக கூட்டணியில் சலசலப்பு உண்டாகும், அவர்களுக்கு மன வருத்தத்தை அளிக்கும்.
ம் ம்
நீ தானே கட்சி தலைவர்.
ம்
வந்து கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நாணயத்தை வெளியிடும் போது ராஜ்நாத் சிங் உன்னை கேட்டா வந்து செஞ்சாங்க. கவர்னர் விருந்துக்கு வந்து டீ டீ பார்ட்டிக்கு நீங்க எல்லாரும் போல, உன்னை கேட்டா அவர் போனாரு. அப்பெல்லாம் வராத வருத்தம் இப்ப அவங்க வருத்தப்படுவாங்கன்றதுக்காக நீ போலன்னா என்ன அர்த்தம்?
விட்டு கொடுத்து போறாருன்னு எடுத்துக்க முடியாதா?
ஒரு ஏங்க ஒரு கட்சி தலைவருங்க, நீங்க சொல்றதை நாங்க கேட்கணும், அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனா நீ சொல்றது தான் நாங்க கேட்கணுன்றது எப்படி?
ம்
அப்படிதானே இருக்குது. நீ சொல்றதுக்கு நீங்க சொல்றதை நாங்க கேட்கணுங்க, ஓகே.
ம் ம்
இல்ல இல்ல நீங்க சொல் நான் இங்க சொல்றதை மட்டும்தான் நான் கேட்கணுன்றது எப்படி? அப்ப எப்படி இவர் ஒரு கட்சியின் தலைவர்னு சொல்ல முடியும்?
ம்
அதான் தான் சொன்னேன், இவர் கட்சியின் தலைவர் போல.
ம் சார், இப்போ விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி திமுகவுக்கு ஒரு பக்கம் பயம் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கேற்ற மாதிரியே பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை வந்து விஜய் சந்திக்க விட மாட்டீங்களே.
கண்ணு, விஜய் வந்து அவர் வந்து Tamil Nadu அரசியல் பண்ணலை, உலகளாவிய காத்தலிக்க கத்தோலிக்க இனத்தினுடைய ஒரு ஆட்சியை இங்கே நிறுவுவதற்கு முயற்சிக்கிறார்.
ம்
ஏன் நீங்க கத்தோலிக்க ஆட்சிக்கு எதிரானவரா?
சரியா? கத்தோலிக்க ஆட்சியை பிஜேபி பேசுற மாதிரி தான் இருக்கும் உங்க கண்ணுக்கு, காதுக்கு அப்படிதான் கேட்கும்.
இல்ல பிஜேபி பேசுற மாதிரி இருக்கு இது. ம் ம் திமுக பிஜேபி ஒண்ணுன்றதாலயா?
அப்படி அப்படி ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கு திரு தம்பி வந்து ஏற்பாடு பண்றாரு.
ம்
அவங்களுடைய தந்தையாரும் அவருடைய மாமன்மார்களும் இதற்காக முழு மூச்சாக எல்லா செயல்பாடுகளும்.
தீவிர இந்துத்துவவாதி மாதிரி பேசுறீங்க.
தீவிர இந்துத்துவா தாங்க. நான் இந்து தாங்க, நான் இந்து தான், நான் திராவிடியன் தான். அதுல என்ன டவுட் உங்களுக்கு? நான் இந்து, நான் திராவிடியன், நாங்க திராவிடன் தான்.
நான் தமிழ் தான் திராவிடன் தான். நீங்க இப்ப இந்து தான் திராவிடன் தான் எல்லாம் ஒண்ணா?
தமிழ் இந்த பாருங்க, தமிழ் திராவிடன் இந்து மூணு ஒண்ணு தான். மூணு புரியாதவங்க வாயில மண்ணு தான், புரிஞ்சுக்கோங்க சரியா? ஆகையினால இவை எல்லாமே வந்து லயோலா கல்லூரியில தான் இது அரங்கேற்றம் செய்யப்படுது.
அப்ப நீங்க கிறிஸ்தவத்துக்கு எதிராக இருக்கீங்களா?
அரங்கேற்றம் அரங்கேற்றம் செய்யப்படுது. அது வந்து இது ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு குறிப்பிட்ட இனம் அதை வந்து கபாலீஸ்வரம் பண்றதுக்கு ஏற்கனவே அதுக்கு எழுபத்தஞ்சு சதவீதத்தை கபாலீஸ்வரம் பண்ணிட்டாங்க.
ம்
சரியா? இன்னும் இருக்கிறது இருபத்தைந்து சதவீதம் தான். அந்த இருபத்தைந்து சதவீதம் என்ன இருபத்தைந்து சதவீதத்தையும் கபாலீஸ்வரம் பண்ணிடுவாங்க.
கபாலி கோயிலா? என்னது இது?
ஆகவே இதுக்கு இடையில அவங்க பேசி தான் இப்போ வந்து இப்போ விஜயை வந்து இறக்கி விட்டுருக்காங்க.
ம்
ஆகையினால விஜய் வந்து நீங்க நல்லா பாருங்க, அங்க எங்க இருந்து பணம் வருது, எங்க இருந்து வருது, எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, இங்க இருந்த பணத்தை எங்க கொண்டு போறாங்க, எத்தனை ஹவாலா நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து புள்ளி விவரங்களோட என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு.
ம்
எப்ப வேணாலும் இந்த ரெக்கார்ட்ஸை நான் வெளியிடுறதுக்கு தயாரா இருக்கேன்.
சரிமையா, நீங்க சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர், சிறுபான்மை மக்களை நாங்க தான் பாதுகாக்கிறோம்னு சொல்றீங்க.
ஆமா, அது பாதுகாவலரா இருப்போம்
அப்புறம் ஒரு சிறுபான்மை மக்கள் இருந்து ஒரு ஆட்சிக்கு வரட்டும் ஐயா.
கண்ணே, நாங்க பாதுகாவலரா இருப்போம்.
ஆஹ்
அதையே வந்து முழுமையா வந்து மத மாற்றம் பண்றதுக்கு நாங்க தடையா இருப்போம்.
ஓ, இப்ப வந்து விஜய் கட்சி மாதிரி கட்சி ஆரம்பிச்சு மதமாற்றம் பண்றாரா?
அதுக்குரிய அடிப்படை தான் அது. அவங்க பேஸ் அதுதான் பேஸ்.
ஏன் அன்னைக்கு மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ஒரு சிலுவை கொடுத்துட்டாங்களா? இல்லப்பா, ஐயா சொல்றதை பார்த்தா அந்த மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ஒரு பைபிள், ஒரு சிலுவை, ஒரு கேக்கு டப்பா கொடுத்த மாதிரிலாம் சொல்றாரு. கேக் டப்பா ஏன் சொல்றேன்னா,
ம்
எங்க ஊருக்கு போயிருந்தேன். பார்த்தா எங்க அம்மா ஒரு ப்ளம் கேக் மாதிரி இருக்குது, ஒரு டப்பாவில் போட்டுருக்குது.
ம்
அப்போதான் அவங்க அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. நான் கேட்டேன், என்னம்மா அந்த ப்ளம் கேக் இருக்குது, இது என்ன, இது யாரு? ஏன்னா அந்த தங்கச்சி யாரா வந்ததானே? இல்லைப்பா, யாரோ வந்தாங்க, இதை கொடுத்தாங்க. ஏம்மா கொடுத்தாங்கன்னா, அந்த ப்ளம் கேக் சைஸுக்கு ஒரு பாக்ஸு, அதுல ஒரு பைபிள் ஏதோ ஒன்று குத்தாங்க வாங்கி வச்சுக்கினேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்கன்னு வச்சுக்கிறேன். அந்த மாதிரி அந்த மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு இந்த மாதிரி வேணா பைபிள் சில்வர் கிலோ போட்டு விட்டாங்களா? இது எவ்வளோ ஒரு ஒரு அரசியல் கார்ட்டூனிஸ்டுக்காக ஒரு சிறுபான்மை மக்களை எவ்வளவு கொச்சைப்படுத்துகிற பேச்சு இது. இதை விட யாரும் சிறுபான்மை மக்களை, கிறிஸ்துவர்களை கொச்சைப்படுத்தவே முடியாது, அசிங்கப்படுத்தவே முடியாது.
நான் கிறிஸ்தவர்களே பண்ணல, கிறிஸ்தவர்களை சொல்லல. நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோங்க. திரு இந்த குடும்பம் ஆட்ட போட நினைக்குது, அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். விஜயுடைய குடும்பம், விஜயுடைய குடும்பம்
மதம் மாற்ற போகிறான்னு சொன்னாரா இல்லையா?
கத்தோலிக்குன்றது என்ன மீனிங் அப்ப?
கண்ணே, காத்தலிக் காத்தலிக்ஸ் வந்து இவங்களுடையத நிறுவனங்கிறது அது ஒரு பக்கம். ரெண்டாவது அந்த லயோலா கல்லூரியை ஆட்டை போடுறது ஒரு பக்கம். ரெண்டாவது அந்த அமைப்பு மூலியமா பணங்களை வரவு வச்சு பல வெளிநாடுகள்ல இருந்து பணத்தை வாங்கி இவர் எப்படியாவது அந்த பணத்தை செலவு பண்ணி முதலமைச்சரா வரணுங்கிறத அந்த இது கொடுத்துருக்காங்க. கலந்து உரையாடி ஒரு மீட்டிங் போட்டு நடந்திருக்கு. இதெல்லாம் உண்மைதான், இதெல்லாம் மறுக்கிறதுக்கு இயலாது.
ஏன்னா இதெல்லாம் இந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. நீங்க அரசியலா அவர் வந்து விஜய் நீங்க விமர்சனம் பண்ணுங்க, இப்ப நாங்களும் விமர்சனம் பண்றோம்.
என்ன பேசாதீங்க,
அதுக்காக வந்து அவர் கத்தோலிக்கின் கைக்கூலி இங்க மதமாற்றம் பண்ண போறாரு, எல்லாரும் நாளைக்கு வந்து பேருக்கு முன்னாடி ஜோசப் டேவிட் கீவிட்டுன்னு போட்டு அலைவான் அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவா குற்றச்சாட்டு வைக்கிறது எப்படி சார்?
அது நாளைக்கு பண்ண மாட்டான். அதெல்லாம் இந்த ஆளு ஆட்சியை பிடிச்சா ஆட்சி பண்ணதுக்கு அப்புறம் அது நடக்கும்.
இன்னும் அந்த காலத்துல வந்து ஒரு பக்கம் குரானும் ஒரு பக்கம் கத்தியை வச்சு ஒண்ணு இந்த மாதிரி இல்லை இது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லுவாங்கல்ல
நான் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. காலங்கள் மாறுது, மக்கள் மாறுறாங்க, மனநிலை மாறுது.
சார். இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
இல்ல நான் ஏத்துக்கல, யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. லைக் நீங்க பேசுறது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி பிஜேபியோட ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்கு,
கண்ணே, பிஜேபியுடைய ஸ்டேட்மெண்ட் மாதிரி இல்ல தங்கம். மதம் மாற்றங்கிறது கூட விட்டுடு கண்ணு.
அப்படிதான்றீங்களா? ம்
இவங்க வந்து இப்ப எப்படி இவருக்கு வந்து இப்ப இதுக்காக இது இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த மாநாட்டு செலவுக்கெல்லாம் பணம் எங்க இருந்து வந்தது, யார் கொடுத்தா, அதெல்லாம் நீங்க அதெல்லாம் கிடையாது.
திமுக அமைச்சரா வராங்க. ம்
ரெண்டாவது, இந்த மாநாடை வந்து யார் ஏற்பாடு பண்ணி யார் பிளான் போட்டு யார் இதெல்லாம் கட்டமைப்பு பண்ணதுங்கிறதெல்லாம் முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும். சும்மா அந்த கதையெல்லாம் விடாதீங்க.
யார் சொல்லுங்க?
நீங்க சொல்றீங்க அவர் பொது அந்த அவங்களுடைய பொதுச் செயலாளர் பண்ணாருன்னு. பொதுச் செயலாளர் சும்மா அங்க வந்தாரு, பார்த்தாரு, போனாரே தவிர ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி தான் இங்க வந்து இதெல்லாம் பண்ணி கொடுத்தது. புரிஞ்சுக்கோங்க. எல்லா செய்தியும் கண்ணு தண்ணிக்குள்ள மூச்சு விட்டோம்னா அது முட்டை முட்டையா வெளியில வரும்.
அவர் யார்? அவர் கிறிஸ்டினா? இயேசுநாதர் அவரு?
அது மாதிரி வெளியில வரும்.
ஐயா அவரு ஐயா அவர் இயேசுநாதரா? ஆந்திராவில் வந்திருந்தவர்?
ஆமா, இயேசுநாதரு மாதிரி மரியாமா மரியா எல்லாம் வந்தாங்க.
மூர்த்தி சார், இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரீசெண்டா இப்போ சீமான் அவர்களும் ரஜினி அவர்களும் சந்திச்சிருந்தாங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சங்கி என்பது சகத்தோட நண்பன் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? சீமானோட அரசியல் பாதை மாறுதா?
இல்ல இல்ல, இப்ப ரஜினி மீது ஒரு சங்கி என்ற ஒரு டாக் வந்து இங்க இருக்கு.
ம்
ஏன்னா ரஜினி வந்து பேசினா சங்கி, இவங்க கூட இருந்தா அவர் திராவிட சங்கி, வெளியே போனா அவர் வேற சங்கி, இவங்க கூட இருந்தா ஒரு திராவிட சங்கி அவரு.
ம் ம்
அதால அப்படி பாக்குறாங்க இல்லையா? அப்போ இப்போ ஒன்றும் பெருசா அவரு கலைஞர் இருக்கும்போது ரஜினியோடு இருந்த நெருக்கமும் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற போது நெருக்கமும் கொஞ்சம் குறைவு தானே.
ம்.
அதால அவர் போய் பார்த்த உடனே சங்கியை போய் சங்கி பார்த்துட்டான்னு சொல்லிட்டு சங்கினா என்ன, அவர் என் நண்பர், அவர் நண்பர் சங்கி அப்படின்னு அது அவர் சொல்லியிருக்கலாம்.
நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
கண்ணு, எவன் பொண்டாட்டி எவனோட போனாலும் லவைக்கு பத்து பணங்கிற மாதிரி இவர் யாரை போய் பார்த்தா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எங்களுக்கு எதை பத்தியும்
ம். இல்ல சங்கி நண்பர்ன்றாரு.
இல்ல இதுக்கு எவன் கொண்டாடி எவன் கூட போறது
கவலை இல்லை. எங்களுக்கு யார் யாரோட போனாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ம்.
இல்ல அவரே வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி இவரு கட்சியில வந்து கூட அவர் சேர்ந்தாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை.
இல்ல சார், ரஜினி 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 கூட நடந்த சந்திப்பு அரசியல்னு சொல்றாரு.
எங்களுக்கு
திமுக எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு உருவாக்க நினைக்கிறாரோ?
எந்த கட்டமைப்பை உண்டு பண்ணாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்றோன்னு இல்லை. அப்புறம் என்னத்துக்கு திரும்ப அதை கேட்கிற? இப்ப ஏற்கனவே அவர் இந்த விஜய் வந்து ஒரு கட்டமைப்பை உண்டு பண்றாரு, அதுக்கப்புறம் இவர் ஒரு கட்டமைப்பை உண்டு பண்றாரு.
அந்த ஐயா அப்படி சொல்லாதீங்க.
ஏற்கனவே இந்த இந்த மாநாடு விஜய் மாநாடு போட்டதுக்கு அப்புறம் பதிமூணு மாவட்ட செயலாளர்கள் கலந்து போயிட்டாங்க.
நாங்க பெரிய கரு வளர்ந்து குழந்தையா பிறந்த பிறகு அதை கொண்டு இருக்கிறோம்.
ம்.
இந்த கரு தானே இது, கரு கலைச்சு நாங்க வந்து பிராக்டிஸ் ஆனவங்க, இந்த கருவிலேயே இதை கலைச்சிருவோம் அப்படின்னு தான் ஐயா சொல்ல வர்றாரு.
எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
கர்ப்பத்தையே கலைக்கிறோம், நாங்க கருவை கலைக்க மாட்டோமா? ம்.
நீங்க எதை வேணாலும் நினைங்க.
மூர்த்தி சார், இது வந்து அரசியல்னு சொல்லிட்டு சீமான் அவர்களே அக்ரி பண்ணிக்கிறாரு. அப்படி என்ன அரசியல் மூவா இது இருக்கும்?
இல்ல சார், ஒருத்தரை ஒருத்தர் போய் பார்க்கறது வந்து இயல்பா அவர் வந்து ஒரு நடிகரே இல்ல ரஜினி.
ம்.
இப்ப ரஜினிக்கு வந்து நமக்கு ஒத்து வருதோ இல்லையோ சார், தமிழக அரசியல்ல ரஜினி பின்னாடியே ஒரு பைத்தியக்கார கும்பல் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த ஆளையும் பகைச்சிக்க முடியாது. அதால சரி அந்த ஆளுகிட்ட ஒரு நாலு ஓட்டு இருக்கு, அந்த ஆளை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு கூட நினைக்கலாம்.
ம்.
இது ஒன்றும் பெரிய, இப்ப நாளைக்கு ரஜினி வந்து சீமானுக்கு அரசியல் சொல்லித்தர அளவுக்கு ரஜினி வந்து அரசியல் உள்ளவரா?
ஓகே. ம்.
Tamil Nadu ஆளை காத்து கிடக்கிறது ரஜினிக்கு போஸ்ட் போட்ட பிறகு போட்டானவன் Tamil Nadu காரி துப்பிச்சு, அதை சீமான் ஒத்து போறப்போ. அதால இது வந்து
இல்ல, இது விஜய் வருகையினால இந்த மாதிரியான ரூட் எடுக்கிறாரோ?
இல்ல அவ்வளவு சீப்பான அரசியல் பண்ணுகிற அளவுக்கு சீமான் இறங்கி போக மாட்டாரு.
ம்.
அது ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கும் போயிருப்பாரு.
ம்.
அவர் சொல்றாருல, இப்ப ஒரு மாநாடு கூட போடுறாரு, அந்த மாநாட்டுக்கு கூட போய் பார்த்துருக்கலாம், இல்லை இன்வைட் பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கும். கண்ணு, இதை எதுக்கு நம்ம கற்பனையில பேசணும்?
ம்.
அவர் நேரடியாக சீமான் சொல்லிடுவாரு, ஒரு பிரஸ்ல கண்டிப்பா சொல்லுவார், கவலைப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி, எப்படியோ நான் தான் சொல்றேன், எப்படியோ திமுகவுக்கு எதிரான இது ஒரு நகர்வாக இருந்தால் உண்மையில் நாம் மகிழ்ச்சி அடைவோம்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.